ஏன் முடி அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி யங்கர் ஜென்ரேஷன்லாம் இப்படி முன்னாடி வந்து உட்காந்து பேசுறதை கேட்டால் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த இவ்வளோ பெரிய மீடியாவில் எந்தவித ஒரு கில்ட்டி இல்லாமல் பேசுகிறாங்க எல்லாரும். அவருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. hair தானே அப்படின்னு அங்கே இங்கே போலி டாக்டர்கள் உருவாகிட்டாங்க. எத்தனை உயிர் இழப்புகள் ஏற்படுது, ஒரு கில்ட்டே இல்லாமல் எல்லாரும் பேசுகிறாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அவர் பின்னாடி இருக்க பிரதர் வந்து சொல்றாரு, நானும் ஹேர் பிளான்டேஷனுக்கு அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஷார்ட் hair. நான் வந்து பிறந்ததப்ப எனக்கு நல்ல hair தான். ஒரு 3-4 இயர்ஸில் எனக்கு ஒரு மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் வந்தது. That is Bell's palsy. இப்போ கூட நீங்கள் பார்த்தா தெரியும், I have one Bell's palsy in my left side of my face. Bell's palsy அப்படின்னா ஒரு ஃபேஷியல் இம்பேக்ட் தான், ஒரு பேரலிசிஸ் வரது தான் அது. ஸோ இப்போ இவங்க வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு ஒரு பாயிண்ட் அந்த முடி மெலிக்கிறது ரொம்ப சில்லியாக இருக்குது எனக்கு. I have Bell's palsy அப்படின்றதுல எந்த இடத்துலையுமே கில்ட் இருந்ததில்லை. ஸோ இப்போ நீங்கள் உங்களோட நேச்சர் அந்த இயற்கையாக உங்களுக்கு வந்து பால்டு இருக்குது அப்படின்னா ஏன் நீங்கள் அதை ஏற்றுக்க மறுக்கிறீங்க?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.